Tamil பேசுகிறவர்களுக்கு வணக்கம். தமிழ் பேசுகிறவர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் Vasanthan Krish. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னா நம்ம திருவண்ணாமலை திருவேற்காடு ஸ்ரீ கருமாரி அம்பாள் கோயிலாக நிற்கிறேன். நேற்று அதுக்கு முதல் நாளும் எண்ணெய் காப்பு நடந்து, அதுவும் இல்லாமல் நேற்று நம்ம அம்மாளின் திரு திருக்கதவை நம்ம கஜமுகன் தன்னுடைய தும்பிக்கையெல்லாம் திறந்தவர். அதுவும் இல்லாமல் இப்போ கொஞ்ச நேரத்தால் விநாயகர் வழிபாடு ஆரம்பித்து அம்மாவுக்கு மிக மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கின்றது. அந்த நிகழ்வை பார்க்க தான் வந்திருக்கேன். அந்த நிகழ்வு யாருக்கும் சில வாய்ப்பு கிடைக்காது, எனக்கு கிடைச்சிருக்கு. அந்த ஒரு பெரிய சந்தர்ப்பம் உண்டு, என் மூலம் உங்களையும் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம திருவேற்காடு கருமாரி அம்பாள் கோயில் அப்படி சொல்ல வேண்டிய தேவையில்லை, எல்லாருக்கும் தெரியும். கவலையோடு குறையோடு வருவது க கனி கொடுத்து குறைத்திருக்கும் அம்மானா நான் சொல்கிறேன். அதை அம்மாவை அதெல்லாம் அம்மாவோட பெருமையை சொல்கிற அளவுக்கு நான் பெரிய இது இல்லை. அம்மாவோட பெருமையை உலகமே சொல்லுது. வாங்க நாங்கள் போய் பார்ப்போம். இந்த அரிய வாய்ப்பு உங்கள் எல்லாரையும் கிடைக்காது, எனக்கு கிடைச்சிருக்கு, என் மூலம் உங்களுக்கும் கிடைக்குது. வாங்க உள்ளே போய் பார்ப்போம் அம்மாவின் மகா கும்பாபிஷேகத்தை. வாங்க உள்ளே போவோம்.
கும்பாபிஷேகத்துக்கு முதல் நாள் இரவு கஜமுகன் அம்மாவின் திருக்கதவை திறந்த நிகழ்வு தான் இது.
रोममूले सप्तकोटि ऋषिभ्यो नमः। सम्पूज्य गजाननं चन्द्रसमानवर्णं सुषन्दपाशाङ्कुशरट्टुकाने हस्ते कृतं कमलासनस्थं गणपति पद्मशरीरं भव गणपति।
பிரதமணம் பிரதேவச்சாரிய சாதவே நமः இதி வின்யஸ்த புஷ்பாணியாகார. ஓம் சத்யோஜாதம்.
पार्श्वे
தண்டகாருண்ய சாலீவாகன சகாப்தே
अस्मिन् वर्तमाने प्रभोभादि
व्यपकारहे षष्ठी संवत्सराणां मध्ये।
சரணாகதேனே அம்மா ஜனனி சரணாகதேனே என் ஆத்மாவின் சங்கீதம் நீ அருள் நீ அம்மா ஜனனி சரணாகதினி என்.
தேவி ஜுஷதாம் ஆம் சோஸ்மிதாம் ஹிரண்யப்ராகாமாம் பத்மே ஸ்ரீதாம் பத்மவர்ணாம் புஷ்பே ஸ்ரீயம் प्रागारमध्यः
தருணே தாபதாராத்யா தனுமத்யா தமோ பவ சித்திரச்சாத்யா ஸ்ரீ
అనేక కోటి
अथ गोपूजाम् गोदेवीं पुण्यागजलजेन अस्त्रेण सम्प्रोक्षेण भद्रमालाः अलङ्कृत्य
ॐ गन्धद्वारां दुरादर्शां नित्यपुष्टां करीषणी।
ईश्वरेकं सर्वभूतानां त्वामिको मद्वजे स्वयं
प्रजयोद्भूत।
சுவாமி பகவராக திருக்கடவம் திறக்கும் திருப்பாடல் அவதாரிய.
ஹரஹர நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா. பெருமாட்டியினுடைய நிறைவு, மகிழ்வு, அன்பு, பக்திகள் எல்லாம் நிறைந்து குடமுழுக்கு பெருவிழா அழகாக நிறைவேறி இருக்கின்றது. இப்பொழுது மூலாலயத்தினுடைய திருக்கதவு சாத்தப்பட்டு வானத்திலே உரைகின்ற இந்திரன் முதலான முப்பது முக்கோடி தேவர்களும் வந்து தாய்க்கு திருவடிகள் சேவித்து தேவர்கள் முதலிலே பூஜை செய்கிற நிகழ்வு மூலாலயத்திலே நடைபெற வேண்டும் என்று திருக்கதவு திறக்க சாத்தப்பட்டிருக்கின்றது. பொழுது நாங்கள் எல்லாம் எங்களுடைய வீடுகளிலே ஒரு நல்ல நிகழ்வுகள், திருமண வீடு, பூப்புனித நீராட்டு விழா, புதுமனை புகு விழா, இது எல்லாம் வேண்டா வீட்டு வாசல்ல என்ன வெப்பம் நிறகுடம் வச்சு ரெண்டு ஐயா அம்மாக்களோ பிள்ளைகளோ ஒன்று வாங்கோ வாங்கோ பன்னீர் தெளிச்சு வரவேற்பது எங்களுடைய கலாச்சாரம், மரபு அப்படியே வருகின்ற நிகழ்வு. அதே போல எல்லாவற்றையும் விட உன்னதமானதும் புனிதமானதுமாகிய ஒரு திரு நிகழ்வு கும்பாபிஷேகம் குடமுழுக்கு ஆலயத்திலே இடம் பெற்றிருக்கின்ற பொழுது தாயை முதன் முதலிலே பார்த்து வரவேற்கின்ற நிகழ்வு. நேற்றைய தினம் சொன்னது போல பார்த்தல், நினைத்தல், சொல்லுதல், உணருதல், அப்படி அவர்களோடு ஐக்கியமாகுதல், இப்படிப்பட்ட நிகழ்வு இப்பொழுது ஆலயத்திலே இடம்பெற இருக்கிறது. இங்கே நாங்கள் எல்லாம் மதியம் பன்னிரண்டு மணிக்கு சூரியனை கண்களினாலே பார்த்தோம் என்றால் கண்கள் எல்லாம் கூசும். எங்களுடைய
அம்பலம் பண்டினேர்மொழி யாழுமை பங்கரோ மண்ணினார் வளம் செய்மறைக்க.
கோன்முறை அரசு செய்க துறை விழாதுர்கள் வாழ்க. நான்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
ஓம் योऽग्नेरायतनं वेद आपो वै अग्नेरायतनं य एवं वेद यो वामायतनं वेद आयतनवान् भवति महामारीं च विद्महे उग्रमारी च धीमहि तन्नो करुमारि प्रचोदयात्। अस्य देवदेवयाः अखिल त्रिपुरसुन्दर्य கண்டகண்டத்வனி கம்பீர சிம்மவாகினி லலிதா மகா திரிபுர சுந்தரி பராபட்டாரிகா ஸ்ரீ கருமாரி அம்பிகா கும்பாபிஷேகார்த்தம் கபால உத்தாரண பால சுபமுகூர்த்தோஸ்து.
சத்யோஜாதம் பிரவர்த்தயாமி.
தயாமி சத்யோ யாதாய வை நமோ நமः. பவே பவே.
அதிய பரோ துட்டர்வான் புறஞ்சுட்ட சுகண்டரோ பட்டங்கட்டிய
கையை காட்டுங்க தாயில.
சென்னி பரமரோ.
நம்ம கருமாரியம்மாண்ட மகா கும்பாபிஷேகம் வேற மாதிரி முடிஞ்சிருக்கு. செமையாக இருக்குது. வரும் பாருங்கள் உங்களுக்கு எல்லாம். சரி ஓகே, இன்னொரு கொஞ்சம் நேரத்தில் பூசை நடக்கும். பூசை முடிஞ்சு அண்ணானம் கொடுப்பாங்க. அண்ணாடத்தை வாங்கிட்டான் கிளம்புவேன். ஓகே பாய் பாய். இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.